லக்கணம் ஒண்ணுதாயா வரும். எந்த கணக்கு போட்டாலும் முட்டாளுக்கு அது குறை இது குறை, அந்த லக்கணம் சரியில்லை, இந்த கணிதம் சரி. உனக்கு தான் இப்போ கம்ப்யூட்டர் ஈஸியாக வாழைப்பழத்தை உளிச்சு வாயில கொடுக்குது. அதுல என்ன ஏமாத்துறதுக்கு கணக்கு போடுறீங்க? அப்போ கணக்கு உனக்கு இத்தனை நாள் கணக்கு உலகார பாவிகள். கொடுமையா அந்த முண்டத்துக்கிட்ட நீ கேள்வி கேட்க எனக்கு எப்படிடா கிடைக்கும் அதை சொல்லி தொலைடா. அவன் என்ன கடவுளா நினைக்கிறான், சாமிங்கிறான். இன்னும் மயிரிட்டா சாமிங்கிற சோசி. நான் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு ஜனங்களுடைய கஷ்டம் தெரியும். கெட்டவனுங்க என்னை பார்க்க வேணாம். அவன் கெட்டு போனவன், அவன் பார்த்து என்ன வந்து கிடையாது. நல்லவன் நல்லவன் கெடாம இருக்கணும். அவனுக்கு என்னென்ன வழியோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்ல முடியும். இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. வைக்க மாட்டேங்க. ஏன்னு கேட்டா நான் அறுத்து போட்டு மிதிக்கிறவன் சாப்பிட்டோம், அவன் அறுத்து போட்டு நான் கோடீஸ்வரன் ஆகட்டா பெரிய ஆள் ஆகட்டா அதை ஆகட்டாலாம் கேட்காதீங்க. உனக்கு என்ன விதியோ, எதை கொண்டு வந்தாய் நீ அதை இழப்பதற்கு? இன்றைக்கு உன்னுடைய, நாளை என்னுடைய. காசு பணத்தோட வாழணுமா? கடவுள் ஒன்று கொடுத்தா ஒன்று பிடுங்குவான்.
ஜோசியத்தில் சுத்த திருக்கணிதம் இருக்குது, வாக்கியமும் இருக்குது. இது அடுத்த கேள்வியாக கேட்குறாங்க, எது நம்புறது?
தம்பி, நான் சுத்தத்துக்கும் வாக்கிய திருக்கணித்துக்கும் விளக்கம் இதில் சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அது சுத்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் ஒன்றும் மாறுபாடு இல்லை. 4 3 7 3 4 7 இது கணக்கு. கணிப்பு எல்லாம் ஒன்று தான். உலகம் பூரா நான் சொல்கிறேன், இந்த வாக்கிய கணிப்பு சுத்த கணித்து தேவையில்லாமல் கணிச்சுட்டு ஏன் இருக்கிறீங்க? நான் ஒரே வார்த்தையில் முடிக்கிறேன். லக்கணம் ஒன்று தாயா வரும். எந்த கணக்கு போட்டாலும், எந்த கணிப்பு கணிச்சாலும், எந்த ஊரில் பிறந்தாலும், ஏதோ 9 பஞ்சாங்கம் இருக்குது, 9 பஞ்சாங்கங்களை போட்டாலும் சத்தியமாக லக்கணம் மாறாது. நான் முதல்லயே சொன்னேன், லக்கணம் உளுந்தா போதும், கரெக்டா பலன் ஈஸியாக சொல்லலாம். முட்டாளுக்கு தான் அது குறை இது குறை, அந்த லக்கணம் சரியில்லை, இந்த கணிதம் சரியில்லை, என்னத்தியா நீ கணக்கு போடுற? 5/7/1978, 45 வயசு, இதை சொல்லணும்னு எடுத்த உடனே ஒரு தேதி சொன்ன உடனே கணக்கு சொல்றவன் தான் ஜோசியர். அது கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க, என்னையா கணக்கு போடுறீங்க? ஏன் தெரியாதா உனக்கு? தான் இப்போ கம்ப்யூட்டர் ஈஸியாக வாழைப்பழத்தை உளிச்சு வாயில கொடுக்குது. அதில் என்னத்தை போய் கணக்கு இன்னமும் விடிய விடிய கணக்கு. ஏ வடிவேல் சொல்ற மாதிரி இன்னமும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாயா? ஏ எப்பயா கல்யாணம் ஆகுறது? ஏ எப்பயா ஜோசின்னு சொல்கிறது? வந்து உக்காந்து வச்சோன்னா அரை மணி நேரம் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஏ கணக்கே போட்டு விடிய விடிய ஏமாத்துறதுக்கு கணக்கு போடுறீங்க. அப்போ கணக்கு உனக்கு இத்தனை நாள் கணக்கு போட என்ன கற்றுக்கல. இப்போ ஒருத்தன் 40 வருஷமாக ஜாதகம் பார்க்குறானா இன்னும் கணக்கு போடுறேன். ஏடா கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற, அப்போ கணிப்பு உனக்கு தெரியாது, கணக்கே போட தெரியாது, நீ கணிச்சு ஜோசின்னு சொல்லுவ. இது ஜனங்க பாவையா, உங்ககிட்ட மாட்டிக்க முடியும். இந்த பாமர மக்கள் பாவையா. டவுனில் இருக்கிறவனா கொஞ்சம் அறிவாளி, ஜோசியத்தை நம்புறான் நம்பலை, அது அவனுடைய திறமை அறிவு. இந்த பாமர மக்கள் இந்த ஜனங்க ஜோசியக்காரன் ஏமாத்துறான் பாரு, கொலகார பாவிகள்.
ஏன் கொடுமையா விடுவேன். அவர் கேட்குறாங்க மாதிரி என்கிட்ட கேள்வி, ஏங்க இப்படி தாங்க பொண்ணு, இப்படி தான் பொண்ணு பார்க்கணும்னு சொன்னான், எப்படிங்கன்னு நான் கேட்டேன். ஏங்க அவங்க வீட்டில் வந்து அப்பா அம்மா இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது, இல்லைன்னா வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கால் ஊனமாக இருக்கணும், கை ஊனமாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு இன்னைக்கு ஒரு ஆள் சொன்னான். அப்படி தாங்க எங்கள் ஜோசிக்கார் ஒருத்தர் சொன்னார், அப்படி தான் பொண்ணு பார்க்க சொன்னார். ஏ நீ ஒரு முண்டமாய்யா, ஏன்னா அவன் தான் சொல்கிறான் கை இல்லாமல் கால் இல்லாமல் ஊனமா. அந்த முண்டத்துக்கிட்ட நீ கேள்வி கேட்க, எனக்கு எப்படிடா கிடைக்கும் அதை சொல்லி தொலைடா, நான் இப்படி தேடுற மாதிரியா நான் இருக்கிறேன், எனக்கு எப்படி கிடைக்குன்னு சொல்லு. எனக்கு இப்படி தேடு நீ சொல்லாது. எனக்கு கை இல்லாத பொண்ணு, கால் இல்லாத பொண்ணு, அப்பா இல்லாத பொண்ணு, அம்மா இல்லாத பொண்ணு, ஆயா இல்லாத பொண்ணு, மயிரை பிடிக்கிட்டு சொல்லாத. எனக்கு எப்படிடா கிடைக்கும் லூசு, அதை சொல்றான்னு சோசிட்டு கேட்க. இந்த பாமர மக்களை ஏமாத்துறானுங்க பாரு, கொலகார பாவிங்க. டேய் தெரிஞ்சா சொல்லு. இந்த முண்டை ஜனங்களும் அதை போய் உழுகுது. இவன் போனவொடனே என்ன பண்றியா, அவன் என்ன கடவுளா நினைக்கிறான், சாமிங்கிறான். இன்னும் மயிரிட்டா சாமிங்கிற சோசிக்காரனு. அவன் ஒரு பிச்சைக்காரன். நீ உழைச்ச காசை கொண்டு போய் கொடுக்க போறதா லூசு. நீ கொடுக்குற காசு தான் அவன் சோறு திங்கிறான், இல்லைன்னா அவன் பிய்ய தான் திங்கணும். நீ காசை கொடுக்குற நீ அவனை போய் கடவுளா நினைக்கிற. என்ன அப்படித்தான் குறிச்சிம்பாங்க. இன்னும் மயிரிடா என்ன குறிச்சிங்கிற. நானே ஒரு லூசு, நானே பொழைக்க தெரிய வழி தெரியாம தான் இதில் வந்து அவங்ககிட்ட பிச்சை எடுத்து சோறு திங்கிறேன். என்னை போய் குறிச்சியா சாமியா, இன்னும் மயிர்க்கியா சாமிங்கிறீங்க? பிச்சைக்காரன் நாய்ங்க. அவன் சொல்றதுதான் நடக்குமா? விதி என்னவோ அது நடந்தே தீரும். விதிக்கப்பட்ட விதி நடக்கும். இவன் ஒரு வழிகாட்டி, வழிகாட்டி என்ன அவன் கடவுளா? அவனை ரோடு போட்டு விடுறான். ஏய் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? ஏ சிந்திங்கய்யா. நான் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு ஒன்றும் ஆதங்கம்லாம் கிடையாது. ஏய் இந்த ஆட்டு மந்தைங்க மாதிரியே நானும் உங்களை ஏமாற்றலாம். ஏய் ஈஸியாக சம்பாதிச்சு போடுவோம். நீங்களாம் முட்டாளுங்க. 190% பேர் இருக்கிறாங்க ஜனங்க. அதுவும் இந்த பட்டிக்காட்டில் பாவமோ பாவம். அதுங்களை பார்த்தா தான் எனக்கு வேதனையாக இருக்கும். அவங்களுக்கு நான் வழிகாட்டுறேன், அவங்களை ஏமாத்துன்னு எனக்கு துளி கூட இல்லை. ஏ நீங்கள் ஒன்றும் கொடுத்து நான் ஜீவனம் பண்ண அவசியம் இல்லை. எனக்கு தறி தொழில் இல்லை. தார் போட தெரியும், தறி ஓட்ட தெரியும், பாவோட தெரியும், பாவு பணிக்கு தெரியும், வடி எடுக்க தெரியும், மேஸ்திரி வேலை தெரியும், தறியை பிரித்து மேய்வேன், கல் மண் அள்ள தெரியும், பாத்திரம் பண்டம் விற்க தெரியும், அலுமினிய பாத்திரம், பிளாஸ்டிக் கூட, சில்வர் இதெல்லாம் விற்பேன். எனக்கு எல்லா தொழிலும் தெரியும். சகலகலா வல்லவன் டி ராஜேந்தர் மாதிரி கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங்கு, ஆடிட்டிங்கு எல்லாமே பண்ணுவேன். என்னை பார்த்தா எப்படி இருக்குன்னு நினைக்காத. கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் கஷ்டத்தினுடைய அருமை எனக்கு தெரியும், ஜனங்களுடைய கஷ்டம் தெரியும், புரிஞ்சு நான் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னை காரி துப்புனாலும் சந்தோஷம். நான் செய்வதை தீர்ந்த செய், நான் செய்வதை சரியாக செய்வேன். உங்களுக்கு நான் உதவி செய்யணும். ஏ நீ பார்க்குற பார்க்கல நல்லவன், என்னை பார்க்கறது பூரா நல்லவனுங்க 4 பேர். கெட்டவனுங்க என்னை பார்க்க வேணாம், அவன் கெட்டு போனவன். அவன் பார்த்து என்ன வருது? நல்லவன் கெட்டக்கூடாது. என்னது? நல்லவன் கெட்டக்கூடாது. என் கொள்கை அதுதான். கெட்டவன் பார்க்கலன்னு எனக்கு வருத்தம் கிடையாது. நல்லவன் கெடாமல் இருக்கணும். அவனுக்கு என்னென்ன வழியோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்ல முடியும். எவனும் என்னை வீழ்த்த முடியாது.
இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. நான் ஒரு சின்ன கதை சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. என்னை ஒருத்தவங்க எலுமிச்சம்பழம் கடைக்கு போனேன். ஒரு பொம்பளை கடிச்சு, ஏன் ஜோசியரே நீயே ஜோசியர் வந்துக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து போட மாட்டியான்னு கேட்டேன். பொட்டுலாம் வைக்க முடியாது, வைக்க மாட்டேன்னு. ஏன்னு கேட்டான். நான் அறுத்து போட்டு மிதிக்கிறவன் சாவிட்டோம், அவன் அறுத்து போட்டு நான் சாவிட்டோம், ரெண்டு பேரும் சாகணும். ஏன் ஐயா இதெல்லாம்? ஒருத்தவன் கெட்டு ஒருத்தன் வாழக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது வழிகாட்டி. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இது ஒரு வழிகாட்டி. இதில் வந்து நான் கோடீஸ்வரன் ஆகட்டா, பெரிய ஆள் ஆகட்டா, அதாகட்டாலாம் கேட்காதீங்க. உனக்கு என்ன விதியோ அது நடக்கும், பொறுத்துரு. ரைட்டா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. கீதாச்சாரத்தை நல்லா படி. எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாக நடக்கும். எதை கொண்டு வந்தாய் நீ அதை இழப்பதற்கு? இன்றைக்கு உன்னுடைய, நாளை என்னுடைய, இன்னொரு நாள் மற்றொன்றது. இது உலக நியதி. வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லாம் சில காலம், எதுவும் சில காலம், எதுவும் நிலை இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிம்மதியாக வாழலாம். நிம்மதியாக வாழணுமா, காசு பணத்தோட வாழணுமா? கடவுள் ஒன்று கொடுத்தா ஒன்று பிடுங்குவான். அதுதான் ஜோதிடம், அதில் இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி ஜோசி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ போய் நிற்கும். நாங்கள் இன்னும் நாலு நல்லா உங்களுக்கு ஒரு 4 பேர், நாலு ஒரு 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 கோடி பேர்த்த, 1 லட்சம் பேர்த்த, அவ்வளோ பேர்த்த காப்பாற்றணும். ஒரு 4 பேர் 5 பேர்த்த காப்பாற்றின புண்ணியம் எங்களுக்கு கிடைச்சா போதும் தான் இந்த சேனலே வச்சுக்கிறோம். ஜோசினா என்ன தெரிஞ்சதுக்கோசரம், மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கோசரம் தான் சேனல் வச்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் நிற்கும். இன்றைக்கி நேரம் இல்லையில ஜோசியம் ஃப்ரீயாக சொல்ல, ஞாயிற்றுக்கிழமை தான். நீங்கள் வந்து இந்த லைவ் கான்செப்ட் பண்ணலான்னு நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. எங்களால் ஃபுல்லாக கான்செப்ட் பண்ண முடியல. இங்கே இன்றைக்கி தான் 2 பேரும் ஃப்ரீயாக இருந்தோம். எனக்கு கடை நானும் வச்சுக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா வச்சுருந்தாரு, 2 பேரும் ஃப்ரீயாக இருந்தோம். அதனால தான் இன்றைக்கி லைவ் போடலாம் முடிவு பண்ணிக்கிறோம். இது சப்போர்ட் இருந்துச்சுன்னா மாதம் ஒரு முறை இல்லை வாரம் ஒரு முறை வச்சு ட்ரை பண்ணுவோம். உங்கள் சப்போர்ட்டை பொறுத்து தான். 13 பேர் பார்க்குறீங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனமாக இருந்தால் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.
ஏன் நான் சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாரும் சொல்லாத வித்தியாசமான கருத்து, ஆனால் உண்மை. என் வீடியோ வேணும்னு நான் போடல, ஓடவே வேணாம். 10 பேர் நல்லவங்க பார்த்து ஓ இதுதான் உண்மையான ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டா போதியா. நீ ஒன்றும் எனக்கு வீடியோ ஓட வேணாம், இதில் ஒன்றும் சம்பாரிச்சு நான் சோறதுக்குன்னு அவசியம் இல்லை. இதை நான் போடவே வேணான்னு என் பையன் இம்சை தாங்க முடியல. 4 பேர்த்துக்கு நீ இருக்கிறதுக்குள்ளே சாவறதுக்குள்ளே 4 பேர்த்துக்கு உதவி செய்ப்பான்னா, நான் ஜோசி பார்க்கறது 4 பேர்த்துக்கு செய்கிறதே உதவி. அப்பா அது 400 பேர்த்துக்கு போய் சேருப்பா, 4000 பேர்த்துக்கு போய் சேருப்பா, 4 லட்சத்துக்கு போய் சேருப்பா. அவங்க யாரை நீ உன் வீடியோ நீ செத்து போயிட்டாலும் 10 பேர்த்துக்கு அது உதவியாக இருக்கும்பா சொல்லுப்பான்னதுனால சொல்கிறேன். எனக்கு இதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இருக்கிறது சம்பாரித்து ஒரு 15 நாய் 20 நாய்க்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நாய்னா தெரு நாய்களுக்கு. என் வீட்டில் என்னை நம்பி ஒரு நாய் 4 நாய்ங்க இருக்குது.
தெரு நாய்கள் ஒரு 15 நாய் இருக்குது. இந்த சம்பாதிக்கிற காசெல்லாம் அதுக்கே செலவு பண்ணுறேன். நான் மீதி பண்ணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் இதில் சம்பாதிக்கிறதுக்கு தான் உயிரை பிடிச்சிட்டு பேசுகிறேன். எனக்கு மயிறு இந்த காசே எனக்கு வேணாம், நிம்மதியாக இருக்கிறேன். எனக்கு நிம்மதியாக வாழணும்னு ஆசை. கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கிறேன். நிம்மதியாக வாழ்கிறேன், வாழ்கிறேன், வாழ்கிறேன். எந்த கடவுள் எனக்கு எந்த குறையும் கொடுக்கல.
சரி, அடுத்த பள்ளிக்கு போயிடலாம்.
நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தசாப்தி பலன், லக்ன பலன் யூடியூப் சேனலுக்கு பார்த்து தெரிஞ்சுங்க. இன்றைக்கி லைவ் ஃப்ரீயாக இதில் ஃபுல்லாக இப்போ 3/4 மணி நேரம் ஓடிக்குது. இன்னமும் வர்ற கொஸ்டின் எல்லாமே ஜோசியத்தை பற்றி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்டே பண்ணுங்கள். இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு போகலாம். நாங்கள் பண்ணுறது பிரயோஜனமாக நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்கள் மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சஜஷன் வீடியோவாக நிற்கும். அதாவது யூடியூப் கொண்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு நிறுத்தும். உங்கள் மூலமாக நாங்கள் இன்னும் 4-5 பேர்த்துக்கு நல்லவங்க 4 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணால் போதும். அந்த புண்ணியம் எங்களுக்கு வந்தால் போதும். எங்களுக்கு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் பாட்டுக்கு வீடியோ போட்டுருப்போம், பார்க்குறவங்க பார்த்துட்டே தான் இருப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அவசியமே கிடையாது எங்களுக்கு.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man சேனல். இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.